ஒரு கப்பு ராகி மாவு, கா கப்பு கொள்ளு இருந்தால் பிரேக்ஃபாஸ்ட் இல்லை டின்னருக்கு ரொம்பவே சூப்பரான இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். அதுக்காக நான் ஒரு கப்பு ராகியை இந்த மாதிரி ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். கா கப்பு கொள்ளு அது கூட சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நான் ஜவ்வரிசி சேர்த்துக்கிறேன். நல்லா நாலஞ்சு டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா ஒரு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஓவர் நைட் ஊற வைக்கிறதுனா ஊற வச்சுக்கலாம். இல்லை ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊற வைக்கிறதுனா ஊற வச்சுக்கோங்க. நான் ஓவர் நைட் ஊற வச்சதுக்கப்புறமா நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். காலையில் நல்லா ஊறி இருக்குது எனக்கு. இப்போது இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் மாவு ஜவ்வரிசி கூட சேர்க்குறதுனா சேர்த்துக்கலாம், சீக்கிரமே உங்களுக்கு ஊறிடும். இந்த மாதிரி நம்ம அரைச்சதை ஒரு பவுலுக்கு சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு பேட்சாக இந்த மாதிரி அரைச்சி உள்ளே சேர்த்துக்கிறேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு எட்டு மணி நேரம் நல்லா புளிக்க வச்சு ஊற்றுறோம்னா இன்னுமே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி உடனே நான் ஊற்றிக்கிறேன். ஒரு தோசைக்கல்லில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஒன்று ஒன்றரை கரண்டி மாவு எடுத்து இந்த மாதிரி ஊற்றிக்கிறேன். நல்லா எந்த அளவுக்கு விரிச்சு விட முடியுமோ அந்தளவுக்கு நல்லா விரிச்சு விட்டுக்கோங்க. மேலே தேவைப்பட்டால் நெய் இல்லை எண்ணெய் எதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் லேசாக இன்றைக்கி நெய் சேர்த்துருக்கேன். ஒரு பக்கம் வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டு இன்னொரு பக்கமே நல்லா வேக வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமே நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த தோசை ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானது கூட. இதே மாதிரி எல்லா தோசையுமே நீங்கள் சுட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் விருப்பப்படுற எந்த சட்னி கூடனாலும் சர்வ் பண்ணிக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஹெல்த்தியாக சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மாதிரி எல்லா தோசையுமே சுட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் ரொம்பவே சூப்பரான இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.